ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது த்ருதி. பாணாவரம் பகுதியில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சுமார் ஐந்து இடங்களுக்கு மேல் விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டு சதுர்த்தி திருவிழாவை வெகு சிறப்பாக கொண்டாடினர். ராணிப்பேட்டை மாவட்டம் பாணாவரம் பகுதியில் சந்தைமேடு, கவரை தெரு, வண்ணாரப்பேட்டை தெரு, சக்திவேல் முருகன் ஆலயம், சோளிங்கர் சாலையில் குறவர் குடியிருப்பு பகுதி என சுமார் ஐந்து இடங்களுக்கு மேல் விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டு விநாயகர் சதுர்த்தியை பொதுமக்கள் வெகு சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்நிலையில் பாணாவரம் இளைஞர் மன்றத்தினர் சார்பில் ஏழாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை முன்னிட்டு சுமார் பத்து அடி உயரமுள்ள வரசித்தி விநாயகர் சிலையை சந்தைமேட்டு பகுதியில் வைத்து கிராம மக்கள் சார்பில் வழிபாடு நடத்தினர்.
அண்ணன் திரு கஜேந்திரன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஓம் ஸ்ரீ ஆதித்யாய சோமாயார்ணா விளம்பித சூத்ரா வாமன ரூபா மகேஸ்வர புத்ரா விக்ன விநாயகா பாத நமஸ்தே.
இதனை முன்னிட்டு காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள்ளாக சிறப்பு யாகம் மற்றும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு விநாயகர் சிலை கண் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து பகல் ஒரு மணிக்கு பக்தர்களுக்கு அறுசுவை உணவு பரிமாறப்பட்டது. மாலை ஐந்து மணிக்கு கிராம மக்கள் சார்பில் சிறப்பு பூஜை மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து வான வேடிக்கையும் இரவு ஆன்மீக நாடகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செப்டம்பர் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணிக்கு வரசித்தி விநாயகருக்கு சிறப்பு பூஜையும், காலை ஒன்பது மணிக்கு மேல் விநாயகர் சிலை ஊர்வலமும், பகல் பன்னெண்டு மணிக்கு திரௌபதி அம்மன் ஆலய குளத்தில் சிலை கரைப்பு நிகழ்ச்சியும் நடைபெறும் என விழா குழுவினர் தெரிவித்துள்ளனர். இந்நிகழ்ச்சிகளை பாணாவரம் இளைஞர் மன்றத்தினர், இளைஞர்கள் மற்றும் கிராம மக்கள் என பலரும் ஒன்றிணைந்து வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.